நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய கலெக்ஷனை பார்த்து எம்.ஜி.ஆர் அவர்களே பயந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தயாரிப்பாளர் முக்தா ரவி வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். தலைவரோட உயரம் அப்படிங்கிறத நம்ம வந்து கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். அது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே தான் போகுதே தவிர கொஞ்சம் கூட குறைஞ்ச பாடு இல்லை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நடிக்க வந்தார். எண்பதுகள்லேயே நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துட்டார். அதன் பிறகு இன்று வரையும் பார்த்திங்கன்னா அதே பொசிஷனில் தான் இருக்கார். அவரை மிஞ்சுறதுக்கு இன்னும் தமிழ் சினிமாவில் யாரும் வரல. தமிழ் சினிமாவில் அப்படின்னு சொல்கிறத விட இந்திய சினிமாவிலே பார்த்திங்கன்னா தலைவருக்கான இடம் வந்து தனி இடம்தான். அது பாலிவுட்டில் இருக்கிறவங்களே அதை ஒத்துக்குவாங்க. முக்தா ரவி வந்து அந்த இன்டர்வியூவில் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, அதாவது தலைவரோட கலெக்ஷன், இந்த முரட்டுக்காளை, பொல்லாதவன் இந்த பட சமயத்துலலாம் பயங்கர கலெக்ஷனாக இருந்தது. எல்லா தேட்டர்லேயும் க்ரௌடு சும்மா ஜே ஜேன்னு நிற்பாங்க. அப்போவே இரநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவான்லாம் டிக்கெட் ரேட் விற்றுருக்காங்க. அந்த டைமில் வந்து டேக்ஸ் வந்து அதிகமாக இவர் படங்களுக்கு தான் கட்டுறாங்க அப்படிங்கிறதுனால எம்.ஜி.ஆர் கூப்பிட்டு விசாரிக்கும்போது அவர் படத்துக்கு அவ்வளோ கலெக்ஷன் ஆகுதா அப்படின்னு அவரே மிரண்டு போயிட்டார். அந்தளவுக்கு சூப்பர் ஸ்டாருடைய கலெக்ஷன் இருந்தது அப்படின்னு முக்தா ரவி வந்து பேசியிருப்பார்.
எம்ஜிஆரை பார்த்து பயந்துட்டார் சார் Rajinikanth கலெக்ஷனை பார்த்து. அப்புறம் தானே சார் மற்றவங்கெல்லாம் எம்.ஜி.ஆர் பயந்துட்டாரு.
என்ன சொல்றீங்க?
அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கர் வந்து இப்போ வரையும் அந்த பின்னு தான் பின்னிட்டுருக்காரு எழுபத்தி ரெண்டு வயசுலேயும் அப்படின்ட்டு அந்த ஆங்கர் சொல்லியிருப்பார்.
என்ன இந்த பையன் இந்த ஆளு எப்படி க- இப்படி பின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை கூட்டி கேட்டார்.
எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பின்னிக்கிட்டு இருக்காரு.
தலைவரோட வளர்ச்சி அப்படிங்கிறது சாதாரண வளர்ச்சி இல்லை. அவ்வளோ இடர்பாடுகள், அவ்வளோ ஒரு பிரச்சனைகளை சந்திச்சும் தலைவர் வந்து இவ்வளோ உயரத்துக்கு போயிருக்கார் அப்படிங்கிறது நிச்சயமாக சாதாரண விஷயமே கிடையாது. அதற்கு கடவுளின் அருளும் மக்களின் அருளும் கண்டிப்பாக வேணும். ஸோ தலைவருக்கு என்றைக்குமே அந்த ரெண்டுமே கை கொடுத்துட்டே தான் இருக்குது.